mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அடுத்த சிறப்பு பேச்சாளராக எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய துணை செயலாளர், என்னுடைய நண்பர், பிரசன்ன வித்தகர், இந்த மாரி பல மடங்கு சென்று கொண்டிருக்கலாம். பல வகையில் நுணுக்கத்தை பிரசன்ன முறையில் துல்லியமாக பலன் எடுக்கக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வல்லவர். அது மட்டுமல்ல, மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு பிரசன்ன ஆசிரியராக இருந்து பல மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்திருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதர் சேலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இப்பொழுது பேச வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாங்கய்யா.
ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். மேலும் இங்கே மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா. ஓகே, நிற்க மாட்டேங்குதுங்க. ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிடர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு திருமண பொருத்தம், இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நமக்கு இங்கே அழைப்பு விடுத்திருக்காரு. ஸோ திருமண பொருத்தத்தை பற்றி நம்மெல்லாம் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு அதனுடைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஜோதிடர்கள் மட்டுமல்லாது பாமர மக்களுக்கும் இந்த திருமணத்தை திருமண பொருத்தத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். என்னென்ன விஷயங்கள் தெரியும்? பத்து பொருத்தமும் பக்காவாக தெரியும். மக்கள் அனைவருக்கும் பத்து பொருத்தமும் பக்காவாக தெரியும். அதற்கு அடுத்தபடியா முக்கியமான ரெண்டு தோஷத்தை பற்றி தெரியும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம். நாகதோஷம், சர்பதோஷம், எப்படி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், பெயர் நம்ம வச்சுக்கலாம். இந்த விஷயத்தை பற்றி கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு தெரியும்.
ஜோதிடர்களாகிய நம்மளுக்கும் தெரியும். இதுல இவ்வளோ தெரிஞ்ச விஷயத்துல நம்ம என்னத்தை பத்தி பேசுறது அப்படின்னா, ஒரு திருமண பொருத்தம் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆண், எவரென்று தெரியாத ஒரு பெண், ஆணுக்கு பெண்ணை தெரியாது, பெண்ணுக்கு ஆணை தெரியாது. ஸோ அவங்கள இருவரையும் இருவருக்கும் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்து அவங்க ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பித்து அவங்க அடுத்த வம்ச விருத்தியை செய்வதற்கு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது வம்சாவளியாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பல பாரம்பரியமாக. இப்பெல்லாம் எப்படி திருமண பொருத்தம் பார்க்குறாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண பொருத்தம் எப்படியெல்லாம் பார்க்குறாங்க, இல்லை நீங்கள் எப்படியெல்லாம் பார்க்குறீங்க? ஒரு உதாரணம் யாராவது ஒரு ரெண்டு பேர் சொல்லலாம், நம்ம எப்படியெல்லாம் திருமண பொருத்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறது யாராவது சொல்லலாம். எப்படி நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறோம்? யாரும் திருமண பொருத்தம் பார்க்கறது இல்லையா? சரி, பட்டன் தட்டுனா வருது இல்லையா? பட்டன் தட்டுனா வருது, பத்து ரூபா புத்தகத்திலையும் வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் போதுமானதா? அது மட்டும் போதுமானதா? ஒரு திருமண பொருத்தம் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கிறதுக்கு இந்த பத்து பொருத்தம் மட்டும் போதுமானதா? யாரெல்லாம் போதும்னு சொல்றது, யாரெல்லாம் போதாதுன்னு சொல்றது? நான் போதும்னு சொல்றேன். யாரெல்லாம் பத்து பொருத்தம் போதாதுன்னு சொல்றீங்க, பத்தாதுன்னு சொல்றது கை தூக்குங்களா? பத்து பொருத்தம் பத்தாது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ஓகே. பத்து பொருத்தம் போதும்னு சொல்றது நான் தூக்குறேன், பத்து பொருத்தம் போதும், ஓகே. ஆனா உண்மையை சொல்ல போனா பத்து பொருத்தம் பத்தாது. பத்து பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தை மையமாக வைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த நட்சத்திரம் எதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறோம்? சந்திரனை மட்டும் மையமா வச்சு எடுக்கிறோம். அப்ப மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு மறைச்சிடலாம் சார், இல்ல ஸ்டிக்கர் ஒட்டி மறைச்சிடலாம் சார் அப்படின்னா ஆகுமா? மற்ற எட்டு கிரகங்களை என்ன பண்ணலாம்? பார்க்கணும். அப்போ மற்ற எட்டு கிரகங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், சந்திரனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த பத்து பொருத்தங்கிற விஷயத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது ஜோதிடத்தின் விதின்னு சொல்லலாம். இது என்னுடைய கருத்துன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எதுவுமே என்னுடைய கருத்துன்னு நான் வந்து சொந்தம் கொண்டாடிட முடியாது யாருமே. அதுல நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருப்பேன். எனக்கு ஒரு எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்துல நான் இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள்லாம் இது சரியா இருக்குது அப்படின்னு நான் சொல்லலாம், அவ்வளவுதானே தவிர இது என்னுடைய கருத்து, நான் சொல்றேன் இதுதான் அப்படின்றத ஆணித்தனமா சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்போது மற்ற எட்டு கிரகங்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓகே, அடுத்தது செவ்வாய் தோஷம் நாகதோஷம், இது ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுமா? கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? கொடுக்கணுங்கிறவங்க செவ்வாய் தோஷம் நாகதோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க, கொடுக்க கூடாதுங்கிறவங்க. இங்க நான் மட்டும்தான், ஒரு மேடம் மட்டும் கை தூக்கியிருக்காங்க போல. கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா அதை மட்டுமே மையப்படுத்தி பேசக்கூடாது. நம்ம நிறைய யூடியூப்லாம் பார்த்துருப்போம், பல லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்ம கல்யாணத்தை நிறுத்துமா? அது நிறுத்தாது. அதனுடைய பெயரை சொல்லி நம்ம நிறுத்துறோம். இதுல செவ்வாய் தோஷம்னா என்ன, நாகதோஷம்னா என்னன்னு ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இது பார்க்கணுமா பார்க்கக்கூடாதாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. செவ்வாய் தோஷத்தையும் நாகதோஷத்தையும் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு செவ்வாய் எந்தெந்த பாவகத்துல இருந்தா தோஷம் நம்ம எடுக்கிறோம்? ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு. இதெல்லாம் எதை குறிக்கக்கூடிய பாவகங்கள்? ரெண்டு எதை குறிக்கக்கூடிய பாவகம்? பேச்சு, பொதுவா பேச்சு, குடும்பம், தனம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. நாலு நம்மளுடைய சுகஸ்தானம், நம்மளுடைய நட நடவடிக்கைகள். ஏழு கலத்திரத்தை குறிக்கக்கூடியது. எட்டு ஆயுளையும் வழக்குகள், வம்பு வழக்குகள், அவமானத்தை குறிக்கக்கூடியது. பன்னெண்டு போகத்தை குறிக்கக்கூடியது, அதாவது அயன சயன போகம் அப்படி சொல்லலாம். அப்போ இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது செவ்வாயை நம்ம தோஷமா கருதுறோம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது தோஷத்தை ஏற்படுத்துறது கிடையாது. தோஷம்னா என்ன? தோஷம் அப்படிங்கிறது ஒரு குறைபாடு. தோஷம் என்பது ஒரு குறைபாடு. நமக்கு என்ன சொல்லலாம்னா ஒரு வெற்றிடம் அப்படின்னு சொல்லலாம். காற்று இல்லாத ஒரு இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? வெற்றிடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தோஷம் அப்படின்னா அது ஒரு குறைபாடு, ஒரு வெற்றிடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு வெற்றிடத்தை உருவாக்கும்.
ரெண்டுல இருக்கும்போது பேச்சுக்களை சரியா பேசணும். இங்க பாருங்க, ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, இன்னொருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ரெண்டுல செவ்வாய் இருக்கு, நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். பெண்ணுக்கு தோஷம் இல்லை. அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன கான்ட்ரவர்சி வரும்னா, இவர் பேசுற பேச்சுக்கள் அவருக்கு பிடிக்காது, இவருடைய செலவீனங்கள் பத்தி பிடிக்காது, இவர் சரியா சம்பாதிக்கல அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையின்மை ஏற்படுமே தவிர இந்த தோஷம் வேற எதையும் செய்யாது. இன்னொன்னு, செவ்வாய்க்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பர்ஃபெக்ஷன். செவ்வாய்னா முதல்ல சொல்லக்கூடியது பர்ஃபெக்ஷன். எப்பவுமே ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். நீங்க செவ்வாய் தோஷம் இருக்குதா இல்லையான்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எவர் ஒருவர் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிறாங்களோ, நீ ஒன்பது மணிக்கு இங்க வரணும்னா கரெக்டா எட்டு ஐம்பத்தொன்பதுக்கு இந்த இடத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு சொல்லலாம். இதுதான் செவ்வாய் தோஷம். கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா நான் சாயங்காலம் வேலையை விட்டு அஞ்சு மணிக்கு வரேன், அஞ்சரை மணிக்கு வெளியில ஷாப்பிங் போலான்னு சொல்லுவாரு. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பொண்ணு நாலு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ரெடியாகி உக்காந்துட்டு இருக்கும் அஞ்சு மணிக்கு கதவை ஓபன் பண்றதுக்கு. ஆனா அவர் ஆறு மணிக்கு வருவாரு. அந்த இடத்துல பிரச்சனை வருமா வராதா? அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே செவ்வாய் தோஷம் இருக்கும் பொழுது அவரும் அஞ்சு மணிக்கு வந்துருவாரு. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் லேட் ஆகலாம் கூட, அது தோஷத்தினுடைய வீரியத்தை பொறுத்து இந்த டைமிங் எல்லாம் மாறும். பர்ஃபெக்ஷனும் டைமிங்கும் தான் இந்த செவ்வாய் தோஷம் குறிப்பிடுமே தவிர எந்த இடத்துலையும் பெரிய தோஷத்தை ஏற்படுத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்தும்ன்ற மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் ஜோதிடம் எங்கேயும் சொல்லப்படவில்லை, ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா? இப்ப நீங்க சொல்லுங்க. இருக்கு, ஆனா இல்ல. எப்படி நம்ம பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கணும்? எப்படி நம்ம டைமிங் கீப் அப் பண்றோம்? இந்த விஷயத்துல தான் செவ்வாய் தோஷம் இருக்கு, வேற எதுலையும் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருக்கிறவங்க, இந்த தோஷம் இல்லாதவங்க இன்னொருத்தர் இருக்கிறாங்க. யாருன்னா லக்னத்தில் செவ்வாய் இருப்பவர்கள். இந்த செவ்வாய் தோஷத்தை விட மிக கொடியவர்கள் அவர்கள்லாம். நான் கரெக்டா இருக்கேன், நான் அஞ்சு மணிக்கு வர சொன்னல அஞ்சு மணிக்கு வந்தேன், ஏன் நீ வரலன்னு சண்டை போடக்கூடியவங்க இவங்க தான். ஆனா நான் அதை நம்ம தோஷமாவே எடுத்துக்கிறது இல்லை. ஏன் சார் லக்னத்துலனா, லக்னத்திலிருந்து லக்னத்துல இருக்குது, நாலாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் இடத்தையும் பார்க்குது, எட்டாம் இடத்தையும் பார்க்குது. ஸோ இவ்வளோ இடங்களை பார்க்கும் பொழுது எதற்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும்?
எந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுத்துருக்கணும், லக்னத்துல இருக்கிறது. ஆனா நம்ம கொடுக்கல. இதெல்லாம் நீங்க நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, நாளையில இருந்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்க ஒவ்வொரு ஜாதகத்தையும். செவ்வாய் தோஷமா வராங்களா, நீ ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருப்பியா, டைம் கரெக்டா கீப் அப் பண்ணுவியா அப்படின்னா ஆமா சார்னா அவனுக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல தோஷம் இருக்குதுன்னு சொல்லலாம். இல்ல சார் நான் ஏழு மணிக்கு வர சொன்னா எட்டு மணிக்கு தான் சார் வரேன்னா அவனுக்கு தோஷம் இல்லை. நீங்க இதை வச்சே நீங்க முடிவு பண்ணிடலாம். நீங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க தோஷம் இருக்குதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்கிறது கிடையாது. இப்ப ஜாதகத்தை பார்த்து தான் செவ்வாய் தோஷத்தை உறுதிப்படுத்தணுமா? அப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமா? வைக்கலாம். எப்படின்னா நம்ம ஒரு ஆலோசனை சொல்லி, இங்க பாருப்பா செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பொண்ணுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இந்த பொண்ணு, இந்த பர்ஃபெக்ஷனுக்கு நீ ஒத்து வந்தீங்கன்னா இந்த பொண்ணு திருமணம் பண்ணிக்கோ. நம்மளுடைய மனசை மாத்திக்க முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் எதையும் செய்யவே முடியாது. நீ என்னதான் செவ்வாய் தோஷம் இருக்கிறதையே நீ பண்ணி வச்சாலுமே நம்ம மனசை மாத்திக்க முடியாத, தைரியப்படுத்திக்க கூட முடியாம எந்த ஒரு வாழ்க்கையும் சிறப்பா வாழ்ந்துட முடியாது. ஸோ அந்த விஷயத்தை சொல்லி நம்ம திருமணம் பண்ணி வைக்கலாமா வேண்டாமா? இன்னைக்கு இருக்கிறதுல முக்காவாசி இதுதான் பண்றாங்க. இது செவ்வாய் தோஷம் இருக்குது, இது வேண்டாம், வேற எதையும் பார்க்கறது இல்லை. இது நாகதோஷம் இருக்குது, இது வேண்டாம். ஸோ இந்த விஷயத்தை சொல்லி நம்ம பண்ணி வைக்கலாமா வேண்டாமா? நீங்களே முடிவு பண்ணுங்க. Choice is yours. சரி, அடுத்தது நாகதோஷத்தை பத்தி பார்க்கலாம். சரி, அதுக்கு தான் நீங்க டைமிங்னு சொல்லிட்டீங்க, பர்ஃபெக்ஷன் சொல்லிட்டீங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? கலத்திரத்தின் மீது அதிகப்படியான ஆசைகள் இருக்கும். எனக்கு இது பண்ணணும் அதை பண்ணணும்னு எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். இங்க யாருக்கெல்லாம் சர்வதோஷம் இருக்கு? இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சர்வதோஷம் இருக்கு? வேற யாருக்கு இல்லையா? ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேது இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் அதிகமா இருக்குதா இல்லையாங்கிறது நீங்க சொல்லுங்க. சார் உங்க வயசுக்கு நீங்க பேசக்கூடாது சார். நீங்க இருபத்தஞ்சு வயசுல இருந்தப்ப பேசியிருக்கணும். இருபத்தஞ்சு வயசுல நீங்க எப்படி இருந்தீங்கன்றத சொல்லணும்.
என் வாழ்க்கை திறந்த புத்தகம் சார். அதுவும் கூடிய விரைவில் என்னோட என் ஜாதகத்தை போட்டே விளக்குறேன். முற்றிலும் மாறுபட்டது என்னோட ஜாதகம். எனக்கு என்னுடைய லக்னாதிபதி கேது கூட இணைஞ்சிருக்குது.
ஓகே, வாழ்த்துக்கள்.
அந்த பாயிண்ட் இப்ப சொன்னா உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். என்னோட நெருங்கி பழகின அந்த ரெண்டு பேருக்கு
ம்
எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன்.
லக்னத்துல கேது இருக்குது, அதனால நான் ஒரு போதும்னு நினைக்கிறேங்கிறாரு. இதுக்கான காரணம் என்ன? லக்னாதிபதி கேதுவோடு இருக்குதா? சரி, லக்னாதிபதி கேதுவோடு இருக்கிறாரு, நான் போதும்னு நினைக்கிறேங்கிறாரு. என்ன காரணம்? கேது யாரு?
அவர் நிலையை அவர் அடைஞ்சிட்டாரு, என்னுடைய நிலையை நான் அறிஞ்சிட்டேன், எனக்கு இது போதும். இதை கொடுக்கறது யாருன்னா கேது மட்டும்தான் முடியும். ராகுவா இருந்தா நேர் ஆப்போசிட். அப்போ ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேதுக்கள் இருந்தா ஒன்னு பாருங்க எட்ஜிக்கு கொண்டுட்டு போவோம், ஆசைகளுடைய எட்ஜிக்கு கொண்டுட்டு போகும். இல்ல அப்படின்னா எதுவுமே எனக்கு வேண்டான்ற விரக்திக்கு கொண்டுட்டு வரும். இது ரெண்டு விஷயத்தை. இந்த விரக்தி எதனால ஏற்படும்? நான் ஆசைப்பட்டேன் எனக்கு கிடைக்கல, ஒரு விஷயம் ஆசைப்பட்டேன் கிடைக்கல, ரெண்டு விஷயம் ஆசைப்பட்டேன் கிடைக்கல, மூணு விஷயம் கிடைக்கல. அப்ப நமக்கு கிடைக்கல, நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு உண்டானது என்னவோ அதுதான் அப்படின்ற விரக்திய தன்னிலை அறியக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடியது கேது. ஆனா இதுவே ராகுவா இருந்துச்சுன்னா கிடையவே கிடையாது. எனக்கு அடுத்ததுல நெக்ஸ்ட் அடுத்த லாட்டரியில் எனக்கு ஒரு கோடி ரூபா கண்டிப்பா விழுவும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போகக்கூடியது இந்த ராகு கேதுக்கள். அப்போ இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டை மட்டும் ஏன் அதிகமாக மென்ஷன் பண்றோம் அப்படின்னா, ஒன்றுங்கிறது ஜாதகர், ரெண்டுங்கிறது அவருடைய பொருளாதாரம், அவருடைய எண்ணங்கள், ஏழுங்கிறது கலத்தரம், எட்டுங்கிறது ஆல்ரெடி ஒன்று ரெண்டுல இருந்துச்சுனாவே ஏழு எட்டுல இருக்கத்தான் செய்யும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ கலத்தரத்தின் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனக்கு இதை நீ பண்ணணும், கணவனாகட்டும் மனைவியாகட்டும், எனக்கு நீ இதை பண்ணணும், இந்த விஷயத்தை ஏன் செய்யல, எனக்கு ஏன் சாப்பாடு செஞ்சு கொடுக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஏன் நடந்துக்கல, என்னை ஏன் வெளியில கூட்டிட்டு போகல. ஸோ இந்த மாதிரி குற்றம் சொல்றவங்கெல்லாம் மோஸ்ட்லி யாருன்னா இந்த சர்பதோஷம் உடையவர்கள் தான்.
சந்திரனுக்கு ஏழு இருக்கையிலும் அதே எண்ணம் வருதுங்க எனக்கு.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
கட்டாயம் வரும்.
சந்திரனுக்கு ஏழுல இருக்கும்போது லக்னத்துல கிரகம், சந்திரனோட கிரகம் இருக்கத்தானே செய்யும்
ஏழுல ராகு இருக்கும்போது நீங்க சொன்ன அதே இது வரும்.
கண்டிப்பா. அதாவது ரெண்டு விஷயம், உடல் ரீதியான எண்ணங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, என்ன சுக வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, நான் கார்ல போகணும், பங்களால வாழணும், இந்த மாதிரி இந்த உடலை சுகமா வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுறது எல்லாமே என் எண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணி நடக்கும்
அதுவும் காமத்தத்துவ வாசியா இருந்துட்டு அந்த இடம் தான் ஃபுல் அழுத்தமே வரும்.
கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய அந்த தோஷம் தான் சர்வதோஷம், வேற எதுவும் கிடையாது. அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நீ செஞ்சு கொடுக்குறீன்னா சர்வதோஷம் இருக்கிற பிள்ளையவோ பையனையோ கல்யாணம் பண்ணிக்கலாம், தவறில்லை. ஆனா சரின்னு சொல்லுவோம், சூழ்நிலை காரணமா அதை ஏத்துக்க முடியாது. சில நேரங்கள்ல செயல்படுத்துவது சிரமமா இருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணலாம்னா, ஸோ இந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி, இந்த எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி சர்வதோஷம் இருக்கிறவங்கள சர்வதோஷத்தோடய இணைச்சி வச்சுட்டா பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது.
வேற எந்த ஒரு விஷயமும் இதுல பெருசா கிடையாது. இதுதான் இந்த ரெண்டு தோஷத்துக்கு உண்டான சிறு விளக்கம். நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி சில விஷயங்கள் எடுத்துக்கணும்னா அவ்வளவுதான். ஆசை எதிர்பார்ப்பு இல்லையா, நீ சர்வதோஷத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, பையனை கல்யாணம் பண்ணிக்க. இன்னைக்கு எதிர்பார்ப்பு இல்லாத ஆணோ பெண்ணோ யாராவது இருக்கிறாங்களா? எவ்வளவு பக்காவா பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் அடுத்த மூணு நாள்ல சண்டை வருது. ரொம்ப அதாவது முன்ன மாதிரி மாசக்கணக்கு வருட கணக்கெல்லாம் கிடையாது, மூணாவது நாளே இன்னைக்கு பிரச்சனை வந்துடுது. இதுக்கு காரணம் எதிர்பார்ப்புகள். ஏன்னா எல்லாமே அவங்கவுங்களே அவங்களோட எண்ணத்தை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இங்க போனா நம்ம இப்படிதான் இருப்போம், இப்படிதான் நம்மளை நடத்துவாங்க அப்படின்ற எண்ணங்கள் முன்னாடியே எல்லாரும் அவங்களுடைய கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு அது நடக்கலைன்னா உடனே தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? சரி, இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம ஏதோ ஒரு ஆவரேஜா திருமண வாழ்க்கை ஓடணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு நம்ம முக்கியமா பார்க்கக்கூடியது கிரக பொருத்தங்களை பார்க்கணும். நட்சத்திர பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் பெருசா கொடுக்க கூடாது. எப்படினாலும் திருமண வாழ்க்கை நூறு பர்சன்ட் சந்தோஷமா எல்லாத்துக்கும் அமைஞ்சிருதா? அப்போ பிரிவினை இல்லாம எல்லா சுகதுக்கங்களையும் இருவரும் ஒன்றாக அந்த சுகதுக்கங்களை அனுபவித்து வாழக்கூடிய வாழ்க்கை திருமண வாழ்க்கை. அது சந்தோஷம் மட்டுமே கிடையாது, துக்கமும் சந்தோஷமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அப்போ எந்த மாதிரி எல்லாம் கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஓரளவுக்கு சூப்பரா இல்லை அப்படின்னாலும் சுமாராவது வாழ்ந்துருவாங்க அப்படின்றதுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். ஒருவருக்கு ராகு கேது இருக்கக்கூடிய இட ராசியில் மற்றொருவருக்கு ராகு கேது இருக்க வேண்டும். ஒண்ணு, ஒருவருக்கு ராகு கேது இருக்கக்கூடிய ராசியில் மற்றொருவருக்கு ராகு கேது இருக்க வேண்டும். புரியுதா?
எத்தனை இடமா இருந்தாலும் சரி.
இடம் கவலை இல்லை, லக்னம் கவலை கிடையாது. லக்னத்தையோ ராசியை பத்தியோ இடத்தை பத்தியோ பேசல. ஒருவருக்கு ராகு கேது இருக்கக்கூடிய ராசியில் மற்றொருவருக்கு ராகு கேது இருக்க வேண்டும். அது ராகுவா இருந்தாலும் சரி கேதுவா இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. வக்ர கிரகங்கள் மீது வக்ர கிரகங்கள் இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துல ராகு இருக்குது அப்படின்னா அப்போ துலாத்துல கேது இருக்கும். அப்போ மேஷத்திலேயோ துலாத்திலேயோ ராகு கேதுக்கள் இருக்கக்கூடியவர்களை இணைச்சு வைக்கலாம். இப்படி இணைப்பு எப்படி வரும்? ஒன்பது வருட கேப்ல வரும், அல்லது அதே பிறந்த வருடங்கள்ல வரும்.
ஸோ இந்த பெரியவங்கெல்லாம் வந்து இந்த கிராமத்துல சொன்ன வழக்கம் உண்டு, ஒன்பது வருஷம் வயசு வித்தியாசம் இருந்தா பண்ணி வைக்கலாம்பா, இதுல என்ன போய் பொருத்தம் பார்த்துக்கிட்டு. இந்த வழக்கங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? எங்க ஊர் பக்கம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒன்பது வருஷம் வித்தியாசம் இருக்குது, பரவாயில்ல சூப்பரா இருக்குது பொருத்தம், இதெல்லாம் போய் என்னத்தை போய் கேட்டுக்கிட்டு இருக்கிற, கல்யாணம் பண்ணி வைக்கலாம் விடு அப்படின்றவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். அந்த காலம் இல்லை, இந்த காலத்துக்கும் ஒத்து வரக்கூடியது அதுதான். எந்த காலமாக இருந்தாலும் ஒத்து வரக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த அனுசரிச்சு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ராகு கேது மேல ராகு கேது கண்டிப்பா இருக்கும். எங்க கணவர் அப்படிதாங்க, என் பொண்டாட்டி அப்படிதாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஒருவருடைய செவ்வாய் மீது மற்றொருவருக்கு குரு இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவருக்கு ஒரு ராசியில செவ்வாய் இருக்கு, மேஷத்துல செவ்வாய் இருக்குன்னா அதே மேஷத்துல மற்றொருவருக்கு குரு இருந்துச்சு அப்படின்னா இது அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அவர்களுடைய சுக துக்கங்களை நேரடியா ஷேர் பண்ணிக்குவாங்க. எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு மாமான்னு சொல்லக்கூடியவங்களாம், இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு பட்டுன்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குரு செவ்வாய் தொடர்பு கண்டிப்பா இருக்கும். பார்வைக்கு ஐம்பது சதவீத மதிப்பெண், சேர்க்கைக்கு நூறு சதவிகிதம். அதற்கு அடுத்தபடியா ஒருவருக்கு குரு இருக்கக்கூடிய ராசியில இன்னொருவருக்கு சந்திரன், ஒருவருக்கு குரு இருக்கக்கூடிய ராசியில மற்றொருவருக்கு சந்திரன். சோ இந்த அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா பாருங்க, குரு செவ்வாய், குரு சந்திரன், ராகு கேது மேல ராகு கேது, இந்த அமைப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா எந்த செவ்வாய் தோஷம், எந்த ராகு கேது தோஷங்கள், எந்த தோஷங்கள் இருந்தாலும் காலையில அடிச்சுக்கிட்டா சாயங்காலம் சேர்ந்துக்குவாங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியா ஒருவருக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல மற்றொருவருக்கு சுக்கிரன். இந்த செவ்வாய் சுக்கிரன் பொதுவா நம்ம குருபலன் எப்படி பார்ப்போம்? பொதுவா குருபலன் நம்ம எப்படி பார்ப்போம்? பெண்களுக்கு செவ்வாய்க்கு திரிகோணத்திலேயோ குரு வரும் பொழுது குருபலன்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு சுக்கிரனுக்கு திரிகோணத்துல குரு வரும் பொழுது குருபலன்னு பொதுவா சொல்லுவோம். அப்போ ஒருவருக்கு திருமணம் பண்றோம் அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த குருபலன் ஒரே ஒரு சேர இருக்குதுன்னா செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு இருக்குமா இருக்காதா? புரியல. இப்போ குரு இன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிறாரு. இப்போ பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இருக்கிறதா வச்சுக்கலாம். அப்ப அந்த பொண்ணுக்கு குருபலன் இருக்கிறதா நம்ம சொல்றோம். அடுத்தபடியா ஆணுக்கு இப்ப இன்னைக்கு கோச்சாரத்துல குரு ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு. அப்ப ஆணுக்கும் சுக்கிரன் வந்து ரிஷபத்துல இருந்தது அப்படின்னா குருபலன் நம்ம சொல்லுவோமா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தை சேர்த்தி வைக்கும்போது இவங்களுக்கு ஆல்ரெடி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வருதா? அப்படி வரும் பொழுது இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வாங்க. இதுக்கு தான் நம்ம குருபலன் பார்த்தோம்.
இன்னைக்கு குருபலன்னா நிறைய கொண்டுட்டு வந்துட்டோம், நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி திருமண பொருத்தங்கள் பார்க்கும் பொழுது முக்கியமான ஒரு நாலு விஷயங்கள் நீங்க பார்த்தாவே போதும். குரு செவ்வாய், குரு சுக்கிரன், குரு சந்திரன். குரு சந்திரன்னா தாய்மையினுடைய அந்த பண்பு இருக்கும். அந்த கணவன் மனைவி வந்து ஒரு தாய் பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்க. அதுக்கு தான் அந்த குருச்சந்திரன் தொடர்பு. ஸோ இந்த ஒரு நாலு கிரக சேர்க்கைகள் இருந்தாவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல அந்யோன்யமா வாழ்ந்துருவாங்க, பெருசா பிரிவினைகள் இருக்காது. இந்த விஷயத்துல எங்க எந்த இடத்துல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா, பெண்ணுக்கு செவ்வாயோட ராகு கேது இருக்கும் பொழுதோ, ஆணுக்கு சுக்கிரனோட ராகு கேது இருக்கும் பொழுதோ அந்த திருமண பொருத்தத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். நீங்க என்னதான் திருமண பொருத்தம் பார்த்து கொடுத்தாலும் நாளைக்கு வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கிறவங்க யாருன்னா இவங்க ரெண்டு பேர் தான். நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும் போதே சொல்லிடணும், பெண்ணுக்கு செவ்வாயோட ராகு கேது இருக்குதா, நீ எப்படி பா எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்து கொடுத்தாலும் சரி உங்க பொண்ணு குறை சொல்லாம இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி கொடுத்துடணும். அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரனோட ராகு இருக்குதா கேது இருக்குதா, எப்படி நீங்க பொண்ணு பார்த்து கொடுத்தாலும் சரி அந்த திருமண பொருத்தத்தின் அந்த முழுமையை நீங்க பெறவே முடியாது அப்படிங்கிறத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சரியா? இந்த ஒரு நாலு ஐந்து விஷயங்களை மட்டும் வச்சுட்டு நீங்க திருமண பொருத்தம் பார்த்தாலே மேக்சிமம் அந்த தம்பதிகள் இணைபிரியா தம்பதிகளாக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிட்டு இத்தோட நம்ம திருமண பொருத்தத்தினுடைய விஷயங்களை நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். நம்மளுடைய பேச்சை இதோடய முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். ஐயா வந்து நின்ட்டாரு. அதனால் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை ஐயா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். உண்மையாலுமே திருமணம் பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னாடி இந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு தகவலை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அழகான முறையில் அற்புதமான முறையில் விளக்கத்தை கொடுத்த நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு திருச்சி சுவாமிஜி ஐயா அவர்களும் ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களும் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். ஐயா கொஞ்சம் கிளியராக எடுத்துருங்க, போட்ட வரல.